ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களை யாவரையும் இயேசு கிறிஸ்துவ நாமத்தினாலே வாழ்த்துகிறேன், உங்களை ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் உங்களோட கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வார். வேதம் சொல்லுது, அவர்கள் அவரை நோக்கி பார்த்தார்கள், அவருடைய முகம் பிரகாசம் அடைந்தது. உங்க முகம் வெக்கப்படாது, பிரகாசம் அடையும். ஆமென். எப்பொழுதும் கேட்கிற உதவியின்படி இந்த லிங்கை காப்பி பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு அனுப்புங்க. ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட், ஒன்னாம் தேதி காலையில வரைக்கும் காலையில அதிகாலை அதிகார ஜெபம் என்று காலையில ஐந்தரை மணிலிருந்து ஆறரை மணி வரைக்கும் B to B family YouTube channel நடந்துகிட்டு இருக்கு. நீங்களும் உங்க குடும்பமும் இணைந்து கொள்ளுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். Now let's go to the word of God.
பிரியமானவர்களே, இந்த மாதம் முடிவதற்கு நமக்கு சரியாக ரெண்டு நாள் இருக்கிறது. நீங்க வருத்தப்படாதீங்க, சோர்ந்து போகாதீங்க. என்ன நடக்குமோ, ஏது நடக்குமோ, எல்லாம் சரியா நடக்குமா, என்னால இதெல்லாம் கட்டி முடிக்க முடியுமா, சோர்ந்து போகாதீங்க. ஏசப்பா இருக்கிற வரைக்கும் உங்களால தோத்து போக முடியாதுங்க. உங்களோடு கூட தான் ஏசப்பா இருக்கிறாரு. இங்க வேதம் சொல்லுகிறது, இந்த இரண்டு நாட்கள்ல கர்த்தர் என்ன செய்ய போகிறாரு வாசிக்கிறேன். உங்களுக்காக ஒரு தீர்க்க தரிசன வார்த்தைய கர்த்தர் கொடுத்திருக்கிறார். யோசுவா பன்னெண்டாம் அதிகாரம் முதல் வசனத்துல வேதம் சொல்லுகிறது, யோர்தானுக்கு அப்புறத்தில் சூரியன் உதயமாகிற திசையில் அர்னோன் ஆறு துவக்கி எர்மோன் மலை மட்டும் கிழக்கே சமபூமி எல்லை எங்கிலும் உள்ள ராஜாக்களை இஸ்ரவேல் புத்திரர் முறியடித்து அவர்களுடைய தேசங்களை சுதந்தரித்துக் கொண்டார்கள். இது எப்படி சொல்லலாம்னா, ஒரு முனை தொடங்கி மறுமுனை வரைக்கும், one end to other end. என்ன பண்ணிட்டாருன்னா ஆண்டவரு இந்த இஸ்ரவேல் ஜனங்களுடைய கைகள்ல ராஜாக்கள் அடிபணியும்படி கர்த்தர் முறியடிக்கிற ஒரு பலனை கொடுத்தாரு. யோசிச்சு கூட பாக்கலங்க, யோசுவாவும் கூட இருந்த இஸ்ரவேல் ஜனங்களும் இத்தனை ராஜாக்களை எப்படி நம்ம வந்து தோற்கடிச்சு எப்படி கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணின கானானுக்குள்ள போவோம்னு அவங்க யோசிச்சு கூட பாக்கல. அவங்க கிட்ட ஒரு ஐடியா கூட கிடையாது. ஆனா இங்க வேதம் சொல்லுகிறது, எல்லா ராஜாக்களையும் முறியடிக்க கர்த்தர் பலன் தந்தார். ஆமென். இன்னைக்கு கர்த்தருடைய பலன் மாத்திரம் இருந்தா போதுங்க, உங்களுடைய வாழ்க்கையில சகல தீமைகளை உங்களால முறியடிக்க முடியும். எல்லா பிசாசின் தந்திரங்களை முறியடிக்க முடியும். ஒன்னே ஒண்ணு, கர்த்தருடைய பலன் மாத்திரம் நம்மோடு இருந்தா போதும். என்னோடு சேர்ந்து நீங்க சொல்லுவீங்களா? ஸ்ட்ரென்த் ஆஃப் காட், காட்ஸ் ஸ்ட்ரென்த்.
தேவனுடைய பலன், தேவனுடைய பலன்.
ஆமாங்க, இது மட்டும் நீங்க மறந்துடக்கூடாது. வேதம் சொல்லுகிறது, மரியாள் தாயார் அவங்க கர்ப்பவதி ஆகும் பொழுது எப்படி இது ஆகும்னு சொல்லி காபிரியல் தூதர் கிட்ட கேட்டப்போ, காபிரியல் தூதர் ஒரு சின்ன ஒரு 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 ரகசியத்தை சொல்லுவாரு. என்ன சொல்லுவாருன்னா, உன்னதமானவருடைய பலன் நிழல் உன்மேல் வரும், அப்பொழுது உன்னிடத்தில் பிறப்பது பரிசுத்தம் உள்ளதாய் இருக்கும். பாத்தீங்களாங்க, தேவ ஆவியானவருடைய பலன் இருந்தா போதும். ரெண்டு நாள், மூணு நாள், ஒரு நாள்ன்றது முக்கியம் இல்லைங்க. கர்த்தர் யாவற்றையும் உங்களுக்காக செய்து முடித்தே தீருவார். ஆமென். சோ இந்த காலையில இந்த மாதத்துடைய கடைசி நாட்கள்ல கர்த்தர் உங்களுக்கு செய்ய போறது என்னன்னா, உங்களுக்கு விரோதமா இருக்கிற சகல காரியங்களையும் கர்த்தர் முறியடிக்கிற பலனை உங்களுக்குள்ள இன்க்ரீஸ் பண்ண போறாரு. Already you have the strength of God. உங்களுக்குள்ள தேவனுடைய பலன் இருக்கிறது. அதனாலதான் இந்த லைவ்ல நீங்க ஜாயின் பண்ணிருக்கிறீங்க. தற்செயலா இணையில. இப்ப கர்த்தர் என்ன பண்ண போறாருன்னா, இத கேட்டுக்கிட்டு இருக்கிற உங்க வாழ்க்கையில, உங்க சரீரத்துல, உங்களுடைய சிந்தனையில, உங்களுடைய சகல சூழ்நிலைகளிலும் கர்த்தர் தன்னுடைய பலனை இன்க்ரீஸ் பண்ண போகிறாரு.
ஆமென்.
நீங்க அபிஷேகத்துல குன்றி போக மாட்டீங்க.
எஸ்.
அபிஷேகத்துல கர்த்தர் இந்த லைவ்ல உங்களை வளர செய்ய போகிறார். ஆமென் சொல்லலாமா?
ஆமென்.
நான் அபிஷேகத்தில் வளர போகிறேன்.
நான் அபிஷேகத்தில் வளர போகிறேன்.
இன்னொரு காரியம் வேதம் சொல்லுகிறது பாருங்களேன். இஸ்ரவேல் புத்திரர் முறியடித்து அவர்களுடைய தேசங்களை சுதந்தரித்துக் கொண்டார்கள்.
எஸ்.
இந்த மாதம் எதெல்லாம் இத்தனை நாள் என்னால செய்ய முடியலன்னு யோசிச்சீங்களோ, இந்த மாதத்தை நீங்க கம்ப்ளீட் பண்ணும் பொழுது கர்த்தர் சொல்றார், மகளே அவைகளை நீ நிச்சயம் சுதந்தரித்துக் கொள்வாய். ஆமென். நீங்க கர்த்தருடைய நாமத்துல எல்லாவற்றையும் நீங்க எடுத்துக்கொள்வதற்கு கர்த்தர் பலனை கொடுக்க போகிறாரு. இங்க வேதம் சொல்லுகிறது, அவங்க உள்ள, அதாவது எல்லா ராஜாக்களையும் அடித்த பொழுது ஒரு முக்கியமான ராஜாவை இங்க முறியடிக்கிறாங்க. அந்த ராஜாவுடைய பெயர் என்னன்னா, யோசுவா பன்னெண்டாம் அதிகாரம் இரண்டாவது வசனம். அந்த ராஜாக்களில் எஸ்போனில் குடியிருந்த எமோரியரின் ராஜாவாகிய சீகோன். இந்த சீகோன்றவரு பலத்த ஒரு ராஜா, பலன் ஒரு ராட்சசன் கூட சொல்லலாம். இந்த சீகோன் என்ற பெயருக்கு என்ன அர்த்தம்னா அப்ரூட்டிங். கர்த்தர் உங்க வாழ்க்கையில் இருக்கிற எல்லா சீகோன்களை கர்த்தர் தூக்கி வீச போகிறாரு.
ஆமென்.
அப்ரூட்னா என்ன தெரியுமாங்க? ஒரு செடியை வேரோடு கூட பிடுங்கி வீசுவது. உங்க வாழ்க்கையில எதெல்லாம் வேரோடு கூட ஆலமரத்தை போல இருக்கு சிஸ்டர் என் வாழ்க்கையிலன்னு சொல்றீங்களோ, கர்த்தர் சகலத்தையும் வேரோடு கூட பிடுங்கி வீச போகிறாரு. கர்த்தருடைய பலன் உங்க மேல இறங்க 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 நான் சொல்றேங்க, தேவ அபிஷேகம் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக உங்க வாழ்க்கையில எதெல்லாம் வேர் பற்றி பெரிய ஆலமரமா இருக்கிறதோ சகலத்தையும் கர்த்தர் வேரோடு கூட பிடுங்கி வீச போகிறார். ஆமென்.
ஆமென்.
என்னோடு கூட சேர்ந்து விசுவாசிக்கிறவங்க சொல்லுங்க, அப்ரூட்டிங், அப்ரூட்டிங், அப்ரூட்டிங்.
வேரோட பிடுங்கி வீசுவார், வேரோட பிடுங்கி வீசுவார், வேரோட பிடுங்கி வீசுவார்.
ஆமென். ஆமாங்க, இந்த சீகோனை கர்த்தர் வேரோட பிடுங்கி வீசினாரு. இவங்களுடைய எந்த தலையீட்டும் இந்த இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையில இராதபடிக்கு கர்த்தர் பாதுகாத்தார். இவங்க யார் தெரியுமாங்க? இந்த சீகோன்ற ஆட்கள். இவர்கள் தான் கானான் தேசத்துக்குள்ள நுழையாதபடிக்கு வாசலை பாதுகாத்த ஜனங்கள் என்று வேத ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. அப்போ கேட் கீப்பர்ஸ், பிசாசுனால அனுப்பப்பட்ட கேட் கீப்பர்ஸ் கர்த்தர் துரத்தி அடிக்க போகிறாரு.
ஆமென்.
உங்களுக்காக கதவுகளை கர்த்தர் திறக்க போகிறார். ஆமென்.
ஆமென்.
எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க, God is opening a door today.
தேவன் இன்றைக்கு கதவுகளை திறக்கிறார்.
God is opening a door today.
இன்றைக்கு கர்த்தர் கதவுகளை திறக்கிறார்.
ஆமாங்க, சீகோன்கள் அப்ரூட் ஆக ஆக, சீகோன்களை கர்த்தர் பிடுங்கி வீச வீச உங்களுடைய சாத்தப்பட்ட மூடப்பட்ட கதவுகளை எல்லாம் கர்த்தர் திறக்க ஆரம்பிப்பார். ஆமென்.
ஆமென்.
ரெண்டு நாள் தான் இருக்குது சிஸ்டர் அப்படின்னு நீங்க என்னோட கூட சேர்ந்து பார்க்கிறவங்க யோசித்துக் கொண்டிருக்கலாம். இந்த மாதம் இன்னும் நிறைய காரியம் இருக்கு செய்வதற்கு, ஆனா இரண்டு நாள் தான். ஆனா நான் சொல்றேங்க, தேவ பலன் மாத்திரம் இருந்தா போதும், சீகோன்கள் உங்களை விட்டு ஓடி போவார்கள், உங்க கதவுகள் நிச்சயம் திறக்கப்படும். ஆமென்.
ஆமென்.
சின்ன சீக்கிரட்டை சொல்றேன், தேவ பலனை எப்படி இன்க்ரீஸ் பண்ணலாம்னா, வீட்டுல உட்கார்ந்து நீங்க என்ன பார்த்து கொண்டிருக்கிற இந்த நேரத்துல இந்த லைவ் முடிஞ்ச உடனே ஒரு அரை மணி நேரம் எல்லாரும் இணைந்து, நீங்க எல்லாம் உங்க குடும்பமா இணைந்து நல்லா அந்நிய பாஷை பேச ஆரம்பிங்க. உங்க வீட்டுக்குள்ள அபிஷேகம் இறங்க ஆரம்பிக்கும். ஆமென்.
ஆமென்.
இரண்டாவதாக இந்த இரண்டு நாளையில கர்த்தர் என்ன செய்ய போகிறாரு? ரூத் முதல் அதிகாரம் இருபதாவது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். வேதம் சொல்லுகிறது, இங்க நகோமி என்று அவளை கூப்பிடும் பொழுது, அந்த அம்மாவை கூப்பிடும் பொழுது அந்த அம்மா சொல்றாங்க, தயவு செய்து என்ன நகோமின்னு சொல்லாதீங்க, என்ன மாறா என்று கூப்பிடுங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அம்மாவுடைய வாழ்க்கையில அவ்வளவு கசப்பான காரியங்கள் நடந்தது. இன்னைக்கு நான் சொல்றேங்க, இந்த மாதம் அநேக கசப்பான காரியங்களை நீங்க பார்த்திருக்கலாம். கடன் மூலமாக, பொருளாதாரத்தின் மூலமாக, உறவினர்கள் மூலமாக, நண்பர்கள் மூலமாக நிறைய கசப்பான காரியத்தை உங்க வாழ்க்கையில நீங்க டேஸ்ட் பண்ணிருக்கலாம். ஆனா கர்த்தர் எப்படி நகோமியுடைய வாழ்க்கைய போவாசை அனுப்பி கர்த்தர் மாற்றினாரோ, இன்னைக்கு இந்த காலை வேளையில போவாசாகிய இயேசு கிறிஸ்து உங்க வாழ்க்கையில நன்மையை கொண்டு வர ஆசைப்படுகிறார். ஆமென்.
ஆமென்.
அதனாலதான் இந்த லைவ்ல நீங்க ஜாயின் பண்ணிருக்கிறீங்க. சொல்லுங்க, என் கசப்பெல்லாம் மாற போகிறது, மாறாவெல்லாம் மதுரமாய் மாற போகிறது.
என் கசப்பெல்லாம் மாறப்போகிறது, மாறாவெல்லாம் மதுரமாய் மாற்றுவார்.
எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?
ஆமென்.
நம்பர் ஒன், இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு ஒரு கதவை திறப்பாரு.
ஆமென்.
நம்பர் டூ, உங்க கசப்புகளை எல்லாம் கர்த்தர் எடுத்து போட போகிறாரு.
எஸ்.
நீங்க ஒருவேளை இந்த மாதம் இதுவரைக்கும் படாத ஒரு அவமானத்தை நீங்க சந்தித்தவர்களா இருந்திருக்கலாம். உங்க கசப்புகளை கர்த்தர் மாற்ற போகிறார். உங்க நிந்தனைகளை கர்த்தர் மாற்ற போகிறார்.
ஆமென்.
இங்க வேதம் சொல்லுகிறது, போவாஸ் ஒரு காரியத்தை நகோமிக்காக பண்ணுனாங்க, ரூத்துக்காக பண்ணுனாங்க.
ஆமென்.
நம்ம நிறைய வாசிச்சிருக்கோம்ல. ஆனா நகோமிக்கு ஒரு காரியத்தை கர்த்தர் பண்றாரு பாருங்களேன். ரூத் மூன்றாம் அதிகாரம் பதினேழாவது வசனம். மேலும் அவர், நீ உன் மாமியார் அண்டைக்கு வெறுமையாய் போக வேண்டாம் என்று சொல்லி இந்த ஆறு படி வார் கோதுமையை எனக்கு கொடுத்தார் என்றாள். பாத்தீங்களாங்க, ரூத்து தான் போறாங்க அந்த அந்த இருக்கிற அந்த கோதுமைகளை அந்த பொறுக்கிறதுக்கு. ஆனா இங்க வேதம் சொல்லுகிறது, போவாஸ் சொல்றாரு, வெறும் கையோடு போகாத உன் மாமியார் கிட்ட, ஏன்னா அந்த அம்மா கசப்போட இருக்கிறாங்க, இத கொண்டு போய் கொடு, அந்த அம்மாவுக்கு ஒரு சந்தோஷம் உண்டாகும். இன்னைக்கு கர்த்தர் தாங்க செய்ய போறாரு. யாரோ ஒருவரை அனுப்பி கர்த்தர் உங்க கசப்புகளை மாற்ற போகிறார், உங்க நிந்தனைகளை எடுத்து போட போகிறார்.
ஆமென். ஆமென்.
சொல்லுங்க, சந்தோஷமான செய்திகளை இந்த இரண்டு நாளைக்குள்ளாக என் காதுகள் கேட்கும்.
சந்தோஷமான செய்திகளை இரண்டு நாளைக்குள்ளாக என் காதுகள் கேட்கும்.
மே மாதம் நுழைவதற்குள்ளாக கசப்பான செய்திகள் மதுரமாய் மாற்றப்பட போகிறது.
மே மாதம் நுழைவதற்குள்ளாக கசப்பான செய்திகள் மதுரமாய் மாற்றப்பட போகிறது.
ஆமாங்க, கடன் கட்ட முடியாதுன்ற கசப்பான செய்தி கேட்டிருக்கலாம். உங்கள் தேவன் நகோமியின் தேவனாய் இருக்கிறார். உங்கள் தேவன் போவாசாய் இருக்கிறபடியினால் உங்க கசப்புகளை கர்த்தர் மாற்ற போகிறார். ஆமென்.
பிரியமானவர்களே, அந்த வார்கோதுமைய கொண்டு போய் அந்த அம்மா கையில கொடுத்துட்டு அந்த அம்மாவை என்ன கசப்புன்னு கூப்பிடு சொன்ன அந்த அம்மா அடுத்த அதிகாரத்துல வேதம் சொல்லுகிறது, ரூத் நாலாம் அதிகாரம் பதினாலாவது வசனம். அப்பொழுது ஸ்திரீகள் நகோமியை பார்த்து, சுதந்திரவாளி அற்று போகாதபடிக்கு இன்று கர்த்தர் உனக்கு தயை செய்தார் என்று இந்த அம்மா நிமித்தமாக கர்த்தரை துதிச்சார்களாம். பாத்தீங்களாங்க, இந்த ரெண்டு நாளில் என்ன நடக்க போகுதுன்னா பிரியமானவர்களே, உங்கள் நிமித்தமாக, உங்க ஜெபத்து நிமித்தமாக, உங்க உபவாசத்து நிமித்தமாக, எத்தனையோ பேர் நீங்க முழங்கால் போட்டு ஆண்டவரே எனக்கு ஒரு மாற்றத்தை உண்டு பண்ண மாட்டீங்களான்னு நீங்க கேட்டிருப்பீங்க. அந்த ஜெபத்தின் நிமித்தமாக கர்த்தர் உங்க நிந்தனையை புரட்டி போட்டு தயவை கட்டளையிட போகிறார். ஆமென்.
ஆமென்.
எல்லாரும் சொல்லுங்க, தயவின் காலம்.
தயவின் காலம்.
ஃபேவர கர்த்தர் ரிலீஸ் பண்ண போறாருங்க.
ஆமென்.
ரூத் தான் போனாங்க, ஆனா தயவு எங்க வந்துச்சு தெரியுமா? நகோமிக்கு. அந்த ஊர்ல நகோமி உன் ஹஸ்பண்ட் இறந்துட்டாரே, நகோமி உன் பிள்ளைங்க இறந்துட்டாங்களே அப்படின்னு சொன்ன அதே வாய் சொல்லுச்சு, உன் சுதந்திரம் அற்று போகாதபடிக்கு கர்த்தர் உனக்கு தயை செய்தார். இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு தயை செய்ய ஆயத்தமாய் இருக்கிறார். இந்த இரண்டு நாள்ல காட்ஸ் ஃபேவரை நீங்க டேஸ்ட் பண்ண போறீங்க. எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க, I am going to taste God's favour.
நான் தேவனுடைய தயவை ருசி பார்க்க போகிறேன்.
விசுவாசிக்கிறவங்க சொல்லுங்க, I am going to taste God's favor.
நான் தேவனுடைய தயவை ருசி பார்க்க போகிறேன்.
Amen. Number one, கர்த்தர் கதவுகளை இன்றைக்கு திறக்க போகிறாரு. நம்பர் டூ, காட்ஸ் ஃபேவரை நீங்க டேஸ்ட் பண்ண போறீங்க. நம்பர் த்ரீ, ஸ்ட்ரேஞ்சர்ஸ் உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ண போறாங்க. ஆமென். சொல்லுங்க, யாருனே தெரியாத ஆட்கள் வந்து
யாருனே தெரியாத ஆட்கள் வந்து எனக்கு உதவி செய்வார்கள்.
எனக்கு உதவி செய்வார்கள். எப்படி சிஸ்டர் இது நடக்கும்? வேதாகமத்துல கர்த்தர் இப்படி செய்திருக்கிறாருங்க. வாசிக்கிறோம் பாருங்க, ரெண்டு ராஜாக்கள் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். யூதாவின் ராஜாவாகிய யோயாக்கீனுடைய சிறையிருப்பின் முப்பத்தி ஏழாம் வருஷம் பன்னிரெண்டாம் மாதம் இருபத்தி ஏழாம் தேதியில் ஏவல் மெராதாக் எனும் பாபிலோன் ராஜா என்ன பண்றாரு? யோயாக்கீனை சிறைச்சாலையில் இருந்து புறப்பட பண்ணி அவர் தலையை உயர்த்தி. யாருனே தெரியாதுங்க. ஏன்னா இவர் கைது பண்ணிட்டு இந்த யோயாக்கீம் அப்படின்ற இந்த ராஜா கைதாய் போகும் போகும்போது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி அப்ப வேற ராஜா இருந்தாங்க. ஆனா யோயாக்கீன்னு யாருனே தெரியாத ஒரு ராஜா அந்த நேரத்துல ராஜ பதவிக்கு ஏறுறாரு. வேதம் சொல்லுகிறது, அவர் பதவி ஏற்ற ஒரு சில நாட்கள்லயே யார முதல்ல விடுதலை ஆக்குறாருன்னா சிறைச்சாலையில இருக்கிற யூதாவின் ராஜாவாகிய யோயாக்கீன். பாத்தீங்களாங்க, யாருனே தெரியாத ஒரு ஆள் வந்து யோயாக்கீனுக்கு உதவி செய்ய முடியும் என்றால் கர்த்தரால அபிஷேகம் பண்ணப்பட்ட, கர்த்தரால தெரிந்து கொண்ட தெரிந்து கொள்ளப்பட்ட உங்களுக்காக கர்த்தர் ஜனங்களை அனுப்புவார். ஆமென்.
ஆமென்.
சொல்லுங்க, ஸ்ட்ரேஞ்சர்ஸ் will help me.
அறியாதவர்கள் எனக்கு வந்து உதவி செய்வார்கள்.
யாருனே தெரியாத ஆட்களை கூட கர்த்தர் அனுப்பி உங்களுக்கு உதவி செய்ய வைப்பாரு. புதிய ஏற்பாட்டுல யார் இருக்காருன்னா நம்ம பவுல். நம்ம பவுலுடைய வாழ்க்கையில கண்ணு தெரியாம மூன்று நாள் உட்கார்ந்து கொண்டிருக்கிறாரு. யாருன்னே தெரியாதுங்க பவுலுக்கு அனனியானா. ஆனா கர்த்தர் அனனியாவை அனுப்பி சுகத்தை கொடுக்கிறாரு, கண்களை தெரிய வைக்கிறாரு. இன்னைக்கு உங்களுக்காக உங்களுக்காக உங்க ஊழியம் நிறைவேற்றும்படியாக, உங்க அழைப்பை நிறைவேற்றும்படியாக, உங்க பிசினஸ்க்கு உதவி செய்யும்படியாக, உங்க கடனை கட்டி கொடுக்கும்படியாக, உங்களுடைய சகல காரியத்திலையும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும்படியாக கர்த்தர் ஹெல்பர்ஸ் அனுப்ப போகிறாரு. இந்த ரெண்டு நாள் நீங்க ஹெல்பர்ஸ் ரிசீவ் பண்றதுக்கு ரெடி ஆயிக்கோங்க.
ஆமென்.
எங்கிருந்து வருவாங்கன்னு தெரியாது. ஆனா கர்த்தர் இன்னைக்கு உங்களுக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார் என்றால் கர்த்தர் நான்கு திசையிலிருந்து உங்களுக்காக மனிதரை அனுப்ப அவர் ஆயத்தமாகி விட்டார். ஆமென்.
ஆமென்.
என்னோட சேர்ந்து சொல்லுங்க, இயேசுவின் நாமத்தினாலே என்னுடைய காரியங்களுக்காக உதவி செய்யும்படியாக, என்னோடு கூட நிற்கும்படியாக ஹெல்பர்ஸ் வருவார்களாக, ஹெல்பர்ஸ் வருவார்களாக.
இயேசுவின் நாமத்தினாலே என் காரியங்களுக்காக உதவி செய்யும்படியாக, என்னோடு கூட நிற்கும்படியாக ஹெல்பர்ஸ் வருவார்களாக, உதவியாளர்கள் வருவார்களாக.
இந்த உதவியாளர், கர்த்தர் அனுப்பின உதவியாளர் வந்துட்டாங்கன்னா வேதம் சொல்லுகிறது முதல் காரியம் உங்க சிறைச்சாலை அனுபவம் மாறும். எங்க பிசாசு உன்னை கட்டி வச்சிருக்கிறானோ கர்த்தர் அந்த இடத்திலிருந்து கட்டுகளை அவிழ்த்து உங்களை தூக்க ஆரம்பிப்பாரு. இந்த மாசம் ஆரம்பத்துல நமக்கு கர்த்தர் வாக்கு கொடுத்தாருங்க, உங்க நுகங்களை முறித்து கட்டுகளை அறுத்து கர்த்தர் உங்களை வெளியே கொண்டு வருவார். சொன்னபடியே சொல்றாங்க, ரெண்டு நாள் இருந்தாலும் கர்த்தர் சொன்னபடியே செய்து முடிப்பார். ஆமென்.
ஆமென்.
வேதம் சொல்லுகிறது சிறைச்சாலை அனுபவம் மாறும். அடுத்தது தலையை உயர்த்தினார்கள். கண்ணை கண்ணகள் கண்களையெல்லாம் பிடுங்கிட்டாங்கங்க யோயாக்கீனுக்கு. ஆனா யாருனே தெரியாத ஒருத்தர் வந்து யோயாக்கீனுடைய தலையை நிமிர்த்தினார். இன்னைக்கு உங்களுக்காக கர்த்தர் ஜனங்களை அனுப்பி உங்க தலையை உயர்த்த கர்த்தர் சில காரியங்களை ஆர்கெஸ்ட்ரேட் பண்ண போறாரு. சில காரியத்தை கர்த்தர் வடிவமைக்க போகிறாரு. கடைசியாக சொல்லி முடிக்கிறேன், என்ன நடந்தது தெரியுமாங்க? இருபத்தி ஒன்பதாவது வசனம், ரெண்டு ராஜாக்கள் இருபத்தஞ்சு இருபத்தி ஒன்பது. அவனுடைய சிறைச்சாலை வஸ்திரங்களை மாற்றி அவன் உயிரோடு இருந்த நாளும் நித்தம் தனக்கு முன்பாக போஜனம் பண்ணும்படி செய்தான். தன்னுடைய தலையெழுத்தையே கர்த்தர் மாத்தினாரு. இன்னைக்கு நான் சொல்றேங்க, இந்த ரெண்டு நாள்ல நீங்க விசுவாசித்தீர்கள் என்றால், நீங்க அபிஷேகத்துல நிரம்பி வழிய ஆரம்பித்தீர்கள் என்றால் உங்கள் தலையெழுத்து நிச்சயம் மாற்றப்படும். இப்ப பாக்குற நீங்க இது உங்க நிலைமை இருக்க போறதில்ல, கர்த்தர் தலைகீழாய் மாற்ற போகிறார். ஆமென். சோ மூன்று காரியம் ஆண்டவர் உங்க வாழ்க்கையில செய்ய அவர் ஆயத்தமாயிட்டாருங்க. கர்த்தர் கதவுகளை திறக்க போகிறாரு. ரெண்டாவது, அளவுக்கு அதிகமான ஃபேவர், தயவு கட்டளையிட போகிறாரு. மூன்றாவது, ஸ்ட்ரேஞ்சர்ஸ் will help you. யாருனே தெரியாத மனிதர்கள் உங்களுக்காக உதவி செய்ய போகிறார்கள். ஆமென். ஹalleluya. Yes, thank you Jesus.
hallelujah.
Amen.
நம்ம ஜெபிக்க போகிறோம். கர்த்தாவே, யாரெல்லாம் எங்க கூட இணைந்து ஜெபிக்கிறாங்களோ ஆண்டவர் நீ கேட்ட வார்த்தையின்படி ஆண்டவர் ஸ்ட்ரேஞ்சர்ஸ் வந்து உதவி செய்வார்களா?
Amen. Amen. Yes Father. Yes Jesus. Yes அப்பா. ஆமென்.
யாருன்னே தெரியாதவங்க எல்லாம் வந்து உதவி செய்வாங்களா?
ஆமென்.
ஆமாப்பா, எலியாக்கு காக்காவை அனுப்புனீங்களே, அதே போல ஆண்டவரே யாருன்னே தெரியாதவங்க, அறியாதவங்க எல்லாம் வந்து எங்களுக்கு உதவி செய்வாங்க.
ஆமா ராஜா. ஏசப்பா. ஆமா ராஜா.
ஏன்னா நீங்க எங்களோட கூட இருக்கிறீரப்பா. ஆமாப்பா, பேதுரு படகு மீ படகு விட்டு மீன் ஓடினது. ஆனா நீங்க படகுல ஏறணும்னு ஓடின மீனெல்லாம் ஓடி வந்தது.
ஆமென், ஆமென். ஓடி வந்தது
இயேசுவின் நாமத்துல நன்மைகள் ஓடி போனது.
இயேசுவே.
உதவி செய்கிற மனிதர்கள் ஓடி போயிருக்கலாம். ஆனா இந்த நேரத்துல யார் யாரெல்லாம் இவங்களுக்கு உதவி செய்கிற மனிதர்கள் ஓடி இருக்கிறாங்களோ, உங்களுக்கு விரோதமா எழும்பி இருக்காங்களோ, அவங்க எல்லாம் இவங்க சார்பா வர கர்த்தர் உதவி செய்யுங்க என்று ஜெபிக்கிறோம்.
ஆமென். Yes Father, yes Father. Amen.
என் நாமத்துல நீங்க எதை கேட்டாலும் சந்தோஷம் நிறைவா இருக்கும்படி செய்வேன்னு சொன்னீங்க.
ஆமென், ஆமென் அப்பா, ஆமென் அப்பா.
உங்களுடைய வார்த்தையின்படி நீங்க அவங்களுக்கு செய்வீராக என்று நாங்க ஜெபிக்கிறோம்.
இயேசுவே. ஆமா ராஜா.
இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென்.
பிரியமானவர்களே, உங்களை விட்டு விலகி ஓடின நன்மைகள்லாம் உங்களை தேடி வருகிற நாட்களுக்குள்ளாக கர்த்தர் உங்களை கொண்டு வந்திருக்கிறார்.
கொண்டு வந்து.
ஆமென்.
ஆமென்,
ரெண்டு நாள் தான் இருக்கு நினைச்சிடாதீங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய வல்லவராயிருக்கிறார். ஆமென்.
ஆமென்.
விசுவாசிக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்க, I believe, I believe, I believe.
I believe, I believe, I believe.
Amen.
Amen.
You are blessed.
You are blessed.
Bye.